தமிழக வெற்றிக் கழக தலைவர் கூட்டணிக்காக தங்களை அணுகினால் கூட்டணி குறித்து முடிவு செய்வோம். தூத்துக்குடி போல்பேட்டையில் நாம் இந்தியர் கட்சி மாநில தலைவர் NP ராஜா பரபரப்பு பேட்டியளித்தார். நாம் இந்தியர் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் போல்பேட்டையில் உள்ள கட்சி அலுவலகம் அருகில் உள்ள திருமண மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. நாம் இந்தியர் கட்சியின் மாநில தலைவர் NP ராஜா தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் நாம் இந்தியர் கட்சியின் மாநில செயலாளர் பொன்ராஜ், மாநில பொருளாளர் ஜெயகணேஷ் உள்ளிட்ட நாம் இந்தியர் கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக நாம் இந்தியர் கட்சியின் மாநில தலைவர் NP ராஜா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் இந்தியர் கட்சி கண்டிப்பாக போட்டியிடும் என தெரிவித்த அவர், நாம் இந்தியர் கட்சி தமிழகத்தை நிர்வாகம் பண்ண வேண்டும் என்ற நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டது என தெரிவித்தார். கட்சி ஆரம்பித்து கடந்த 7 வருடங்களாக படிப்படியாக வளர்ந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். தமிழக சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் திரும்பி பார்க்கும் வண்ணம் நாம் இந்தியர் கட்சி போட்டியிடும் என தெரிவித்த அவர், தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு கூட்டணியா அல்லது தனித்து போட்டியிடுவதா என்பது குறித்து முடிவு செய்யப்படும் என்றும் தெரிவித்தார். தமிழகத்தின் தற்போதைய தேர்தல் நிலை எப்படி உள்ளது என்றால், பிரம்மாண்டமான தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் மற்றும் வாக்காளர்களை சந்தோஷப்படுத்துவது தேர்தல் சமயங்களில் இதுதான். தேர்தல் ஆளுகின்ற கட்சி கூட கூட்டணி வச்சாதான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதை தடையில்லாமல் சேர்க்க முடியும் என்று தெரிவித்தார். தமிழ்நாட்டில் 2 பெரிய கட்சி கூட்டணிகள் உள்ளது. இதுபோல விஜய் ஒரு செல்வாக்கான நடிகர், அவர் கட்சி ஆரம்பித்துள்ளார். அவர் தோல்வியை சந்திக்க தயாரானவரா என கேள்வி எழுப்பியவர், வெற்றி கழகம் என பெயர் வைத்துள்ளார். தோல்வியை சந்திக்க தயாரான அரசியல்வாதிகள் மட்டுமே தமிழகத்தில் நிலைக்க முடியும் என நாம் இந்தியர் கட்சியின் மாநில தலைவர் NP ராஜா தெரிவித்தார். விஜய் ஒரு பெரிய அமைப்பு, தேர்தல் நேரத்தில் தங்களை அணுகினால் கூட்டணி குறித்து முடிவு செய்வோம், அதுவும் 1-2 சீட்டிற்காக போய் நிற்கப் போவது கிடையாது என்று இன்று இரவு 7 மணி அளவில் நாம் இந்தியர் கட்சி மாநில தலைவர் NP ராஜா தெரிவித்தார்.
தமிழகத்தினுடைய தேர்தல் நிலை எப்படி இருக்குன்னா, பிரம்மாண்டமான தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் மற்றும் வாக்காளர்களை சந்தோஷப்படுத்துறது தேர்தல் சமயங்களில். இதுதான் தேர்தல். அப்போது ஆளுங்கட்சியை எதுக்கணும் அப்படின்னா மத்தியில் ஆளுகிற கட்சி கூட கூட்டணி வச்சாதான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறத சேர்க்க முடியும் தடை இல்லாமல். அப்போது ஆளுங்கட்சியை எதிர்த்த ஒரு வலுவான கூட்டணி உருவானதாக ஒரு நிலை இருக்குது.
இன்னைக்கு விலைவாசி உயர்வு இருந்திருக்கு, ஆயிருக்கு. விலைவாசி உயர்வை பற்றி யாரும் பேசலை. மக்கள் வந்து இந்த மாதிரி பிரம்மாண்டத்துக்கு தான் வாக்களிப்பாங்க, விலைவாசி எவ்வளவு உயர்ந்தாலும் அதை பற்றி கேர் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு நிலை தான் இருக்குது. எவ்வளவோ கட்சிகள் இருக்குது தமிழ்நாட்டில், பெயர் சொல்கிற அளவுக்கு பிரபலியமான கட்சிகள் வந்து ஒரு 20 கட்சிகள் இருக்குது. அந்த 20 கட்சிகளும் இந்த ரெண்டு கூட்டுக்குள்ளே தான் அடைய பார்ப்பாங்க. ஏன்னா தனியாக நின்று யாருமே வந்து தேர்தலை சந்திக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, தேர்தலை சந்திக்கணும்னா அதுக்குன்னு சில தகுதிகள் வேணும். அந்த தகுதிகள் உள்ள ரெண்டு ஒரு ஆளுங்கட்சி கூட்டணி இருக்குது, இன்னொன்று எதிர்கட்சி கூட்டணி அமைஞ்சிருக்கு. இவங்க என்ன நினைக்காங்க, வரும் தேர்தல்லையும் மக்கள் இப்படி தான் வாக்களிப்பாங்க அப்படின்னு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து நான் சொல்கிறேன்ல, ரெண்டு பெரிய கட்சி கூட்டணிகள் இருக்குது. இதுபோக விஜய் வந்து ஒரு செல்வாக்கான ஒரு நடிகர், அவர் கட்சியை ஆரம்பிச்சிருக்கார். அவர் வந்து தோல்வி சந்திக்கிறதுக்கு தயாரானவரா வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு. தோல்வியை சந்திக்கிறதுக்கு தயாரான அரசியல்வாதிகள் மட்டுமே தமிழகத்தில் நிலைக்க முடியும். அப்போது நம்ம தனியாக நிற்கணும், இந்த தேர்தலில் வந்து நம்ம வாக்கை சேகரிக்கணும், மக்களை சந்திக்கணும், மக்கள் பிரச்சனையை வச்சு பயணிக்கணும், வாய்ப்பு இருந்தால் பார்க்கணும், அடுத்த தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் எவ்வளவு பெரிய பிரபலங்கள் வந்தாலும் வெற்றி பெற முடியும். ஆனால் முதல்லையே வெற்றி பெறணும், இல்லைன்னா நமக்கு நம்ம வந்து பின்தங்கிடுவோம் அப்படின்ற எண்ணம் இருந்தால் அது எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் வர முடியாது. அதனால் இப்போ விஜய் வந்து ஒரு பெரிய அமைப்பு, வாய்ப்பு இருந்து அந்த காலத்தை இன்னும் தேர்தல் நேரத்தில் நம்மளை அணுகுனா விருப்பம் இருக்கும். அதுக்கு நாங்கள் போய் ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு யார்ட்டையும் போய் நிற்கிற மாதிரி இல்லை.